வணக்கம், நான் உங்கள் மலரம்மா. இன்றைக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா கூழ் காய்ச்ச போகிறோம், ஒடியல் கூழ். அதுக்கு என்னென்ன சாமான் தேவைன்றதை காட்டுறேன். வீடியோக்கு போகலாம் வாங்கோ. இப்போ கூழுக்கு என்னென்ன சாமான் தேவையண்டா, பலாக்கொட்டை, பைத்தங்காய், மரவள்ளிக்கிழங்கு, மீன் அவிச்சு முள்ளெடுத்து வச்சிருக்கிறேன். இது வந்து மாக்கரைச்சி தெளிச்சு எடுத்து வச்சுக்கலாம், இல்லைண்டா காரம் ஒடியல்மா. இது இறால், இது வந்து கடலை, இது வந்து கணவாய், நண்டு, இது வந்து செத்தல் மிளகாய் அரைச்சி வச்சிருக்கிறேன். இது வந்து உள்ளி மிளகு சீரகம், இது வந்து புளி, இது வந்து அரிசி. எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன். வாங்கோ இப்போ கூழ் எப்படி காய்ச்சுறதுன்றதை உங்களுக்கு காட்டித்தரேன். நான் அரிசி போட்டிருக்கிறேன், புழுங்கல் அரிசி. அதோட வந்து பலாக்கொட்டை போட போகிறேன், பைத்தங்காய் போட போகிறேன், அதோட இறால், இது வந்து கணவாய், இது வந்து கடலையை போட போகிறேன் அவியறதுக்கு. இதோட போட்டு அவிஞ்சிடும். எப்பவும் உங்களுக்கு நான் திருப்பியும் சொல்கிறேன், எப்பவும் முதலாவது பொடியல் மா எடுத்து நீங்கள் தண்ணியில் ஊற விட்டு மூன்று நாலு தரம் வடிக்க வேணும், தண்ணியை தெளிய விட்டு விட்டு. இது நான் ராத்திரி விட்டு ஊற விட்டு இப்போ தெளிய விட்டு எடுத்து வச்சிருக்கிறேன். இதை வடிவ முதல் செய்து வச்சுட்டு பிறகு நீங்கள் அது பிறகு மிச்சத்தை பார்க்கணும். இப்போ நான் நண்டு, இறால், நன் மீன், பைத்தங்காய், பிளாக்கொட்டை போட்டு அரிசி போட்டு அவிய விட்டுருக்கிறேன். இறால் இனித்தான் கிழங்கு போட போகிறேன், கிழங்கு நண்டும் போட போகிறேன். நான் ஒரு நாளும் முதல்ல அதை போடுறேன் அவிக்கிறதுக்கு. இது அரைவாசி அவிஞ்சு வரத்தான் இந்த அதுகள் போடுறேன். கிழங்கை கரைஞ்சி போகும் கிழங்கு போடுக்க. அப்போ எனக்குத்தான் நண்டை போட போகிறேன். இப்போ இப்போ நண்டு போடுறேன். நான் ரெண்டு கிலோ நண்டு வேண்டினான், எல்லாம் உடைச்சு இப்போ ஒன்றரை கிலோ நண்டு தான் வந்தது. இப்போ அதையும் இதுக்கு போட்டாச்சு.
போட்டு இப்போ கிழங்கும் போட போகிறேன். கிழங்கையும் போட்டு அவிய விட்டு அப்புறம் உங்களுக்கு மாவு தேய்க்க எப்படின்னு காட்டுறேன். இப்போ உப்பு போட போகிறேன். இப்போ கிழங்கு அவிய வேணுமென்று உப்பு போடல. இப்போ அது ஒரு மு முப்பது கிராம் உப்பு கிட்ட போட்டிருக்கிறேன். பிறகு பார்த்து போடலாம். எல்லாத்தையும் ஒருமிக்க போட்டுட்டு பிறகு கரைச்ச கரைச்சி வச்ச மாவை இதுக்கு விட போகிறேன். இது வந்து உள்ளி மிளகு சீரகம் குத்தி வச்சிருந்தேன் நான், இதையும் போட போகிறேன். இது தனியாக செத்தல் மிளகாய் அரைச்சி வச்சுக்கிறேன். நான் ஒரு முப்பது செத்தல் மிளகாய் எடுத்து அரைச்சி வச்சுக்கிறேன். நீங்கள் உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கொள்ளலாம். நான் எங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி போட்டு கொண்டிருக்கிறேன். இப்போ கரைச்சி வச்ச புளியை விட போகிறேன். இப்போ எல்லா பொருளும் போட்டு முடிஞ்சுது. இனி இந்த கூழை கொதிக்க விட்டு இறக்க வேணும். இப்போ தண்ணி காணாது, கொஞ்சம் தண்ணி விட போகிறேன். சுடு தண்ணி, பச்சை தண்ணி விடக்கூடாது, சுடு தண்ணி தான் விட வேணும். கொஞ்சம் சுடு தண்ணி விடுறேன், தண்ணி காணாது.
இந்த கூழுக்கு நான் இப்போ போட்ட மா வந்து ஒரு சுண்டு மாத்தான், அதுக்கு கூட போடு போட போடாதீங்கோ. ஒரு சுண்டு மா இது கணக்காக இருக்கும். இப்போ கூழ் முடிஞ்சது. இனி எனது பேர பிள்ளைகளும் மகளும் மருமகன்மாரும் வருவினம். அப்போ எல்லாரும் சேர்ந்திருந்து நாங்கள் இன்றைக்கு கூழ் குடிக்க போகிறோம். அம்மா சமையலில், மலரம்மா சமையலில் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுவோம். அவிச்சு வச்ச மீனை போட போகிறோம். அவிச்சு முள் இல்லாமல் எடுத்து வச்சிருக்கோம். அப்போ அந்த மீனை போட போகிறேன் இருக்கிறேன். இப்போ கூழ் முடிஞ்சது. பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். முடிஞ்சது பாருங்க. இப்போ எப்படி இருக்குன்னு குடிச்சு பார்ப்போம். சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது. நீங்களும் இப்படி செய்து பாருங்க. கல்யாணம் கட்டின புதுசாக வந்த பிள்ளைகள், இதுக்கு முதல் கல்யாணம் கட்டி இருக்கிற பிள்ளைகளுக்கு தெரியாத நீங்கள் நீங்கள் இப்படி பார்த்து யூடியூப்பில் பார்த்து பழகிக்கொள்ளுங்க. ஓகே, பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, கமெண்ட் பண்ணுங்கோ, லைக் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.